ஃபேஷன்ஸ். டுடே இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ்ல அனார்கலி குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். எக்ஸல் சைஸ்ல பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இந்த அனார்கலி குர்த்தில என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சாலிட் கலர்ஸ்ல இருக்கும். எல்லாமே பிளைனு. உங்களுக்கு நெக்ல அப்புறம் பார்டர்ல மட்டுமே வந்துட்டு டிசைன் வரக்கூடிய மாதிரி டைப் அனார்கலி குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுள் பிரைஸ் தான். ஜஸ்ட் ₹700 மட்டும் தான். அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன்ஸ்ல நமக்கு வருது. இதோட ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நான் பொறுமையா தான் காமிச்சிருக்கிறேன். ஸோ நீங்க அழகா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த பாடி ஃபுல்லா உங்களுக்கு பிளைன்ல வந்துரும். நெக்ல அப்புறம் பார்டர்ல மட்டும் உங்களுக்கு பிரிண்டட் ஒர்க்ல வந்துருது. அதுலயே சின்ன சின்ன டீட்டெயில் ஒர்க்கும் வந்திருக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிரிண்ட் பிளைனு, டாப்பும் பார்டரும் பிரிண்டட்ல இருக்கு. குட்டி குட்டியா மிரர் ஒர்க்கும் எம்ப்ராய்டர் டீடைல் பண்ணிருக்காங்க. ஸோ வேணுங்கிறத ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல புக் பண்ணிக்கோங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ₹700 மட்டும்தான். இதோட சைஸ் XL 42 inch. இப்ப நான் காட்டிட்டு இருக்க எல்லாமே XL 42 inch size தான் காட்டிட்டு இருக்கேன். லென்த் பாத்தீங்கன்னா ஃபுல் லென்த் வந்துரும். 50 இன்ச் கிட்ட லென்த் வந்துரும். 42 இன்ச் பஸ்ட் வந்துரும். இங்க இது பாத்தீங்கன்னா நெக்ல வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டர்ட் ஒர்க் இருக்கு. பாட்டம்ல பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஒர்க் இருக்கு. ஸ்லீவ்லயும் அதே மாதிரி பிரிண்டட் ஒர்க் வந்துரும். XL 42 inch, just ₹700 மட்டும் தான். ஸோ குயிக்கா வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டுக்குள்ள ஷிப்பிங் சார்ஜ் ₹50 எக்ஸ்ட்ரா வரும். அதர் ஸ்டேட் அப்படின்னா ₹80 எக்ஸ்ட்ரா வரும். பேமெண்ட் மோட் நீங்க ஜிபே, போன் பே பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. தயவு செஞ்சு கேஷ் ஆன் டெலிவரி கேட்டு மெசேஜ் பண்ண வேணாம். நீங்க டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆப்ஷன் இருக்கு. நீங்க திருநெல்வேலி தூத்துக்குடியில இருக்கிற கஸ்டமரா இருந்தா நம்ம ஷாப்பை ஒன் டைம் வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம ஷாப் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி மெயின் ரோடு கேடிசி நகருக்கு அடுத்த மாதா மாளிகை இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்துலேயே தான் இருக்கு. நீங்க பஸ்ல வர்றவங்க சாரதா காலேஜ் ஸ்டாப்னு கேட்டு இறங்கி வந்து டைரக்டா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல பாருங்க, அழகா நெக்ல எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு. பாட்டம்ல ஒரு பார்டர் ஒர்க்கோட சூப்பரான குர்த்தி, அனார்கலி குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே நான் இப்ப ஷோ பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே XL 42 inch. Price பாத்தீங்கன்னா just ₹700, shipping charge extra வரும். நீங்க அபவுட் 2000 மேல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரும் நம்மள்ட்ட இருக்கு. ஸோ ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்க ஒரு குர்த்திக்கு பதிலா மூணு குர்த்தியா சேர்த்துடுங்க. ஜஸ்ட் ருபீஸ் 2100க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்மளுக்கு கிடைச்சிரும். அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. எல்லாமே வீடியோல தெளிவா தெரியும். உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல புக் பண்ணிக்கோங்க. எல்லா டிசைனுமே நான் ரொம்ப பொறுமையா தான் ஷோ பண்ணியிருக்கிறேன். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியும். பிரிண்டும் டிசைன் எல்லாமே இந்த வீடியோல கிளியரா இருக்கும், பாத்துக்கோங்க. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு அட்ராக்டிவான ப்ளூ கலர் பீஸ் தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அடுத்ததா பாக்குறது ஒரு சூப்பரான பர்பிள் கலர் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட சைஸும் XL 42 inch தான். இப்ப நான் ஷோ பண்ணிட்டு இருந்த எல்லாமே XL 42 inch. Double XL இந்த சைஸ் ட்ரெஸ் இல்லையா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்ல ரெண்டே ரெண்டு கலர் இருக்கு. ஒரு கிரீன் அண்ட் ஒரு black. Double XL 44 inch full லென்த்ல இந்த அனார்கலி குர்த்தி இருக்கு. பாடி வந்து ஃபுல்லா உங்களுக்கு பிளைன் சாலிட் கலர்ல வந்துரும். நெக்ல எம்ப்ராய்டர்ட் ஒர்க் இருக்கு. பாட்டம்ல பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஒர்க் இருக்கு. ஸ்லீவ் பார்டர்லயும் வந்துட்டு உங்களுக்கு பிரிண்டட் ஒர்க் வந்துரும். பிரைஸ் ஜஸ்ட் ₹700 மட்டும்தான். ஸோ குயிக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய், டாடா.